அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். தொழில் பயிற்சி வீடியோவில் இன்னைக்கு எது சம்மந்தப்பட்டது பார்க்க போறேன்னு கேட்டிங்கன்னா, shikakai powder. நிறைய அன்பர்கள் நீங்கள் ஷாம்பு பவுடர் பேஸில் நிறையா சில வீடியோக்கள் போட்டிருக்கீங்க. எனக்கு அதாவது பாரம்பரிய முறைப்படி shikakai powder எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி நம்ம பிஸ்னஸ்க்காக பயன்படுத்தலாம், அந்த முறையை எனக்கு கொஞ்சம் அனுப்புங்க அப்படின்ட்டு நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால் அதுக்காக இந்த வீடியோ. இதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்? சீயக்காய், பூந்திக்கொட்டை, வெட்டிவேர், கார்போக அரிசி. சரிங்களா? இப்போ சீயக்காய்னா நம்ம நல்லா வெயில காய வச்சு எடுத்து இந்த நல்லா உடையிற மாதிரி வச்சிருக்கணும். அடுத்தது இந்த பூந்தி கொட்டையை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, தட்டி உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வெயில கொஞ்சம் நல்லா காய வச்சு எடுத்துருங்க. இந்த வெட்டி வேரையும் நல்லா காய வச்சு எடுத்துருங்க. கார்போக அரிசியும் நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்துருங்க. அடுத்தது வசம்பு. சரிங்களா? வசம்பும் நல்லா நல்லா காய வச்சு எடுத்துடணும். வெந்தயம், வெந்தயத்துல இரண்டு விதமா இருக்கு. ஹைபிரிட்டும் இருக்கு, நாட்டு வெந்தயமும் இருக்கு. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதுல எது நாட்டு வெந்தயம், ஹைபிரிட் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் பெருசா இருக்கிறது ஹைபிரிட்டா இருக்கும், சின்னதா இருக்கிறது உங்களுக்கு நாட்டு வெந்தயமா இருக்கும். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம் தாராளமாக. இதோடைய அளவுகள் அப்படின்னு நீங்க பாத்துட்டீங்கன்னா எல்லாமே நான் இப்போ சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ நான் பொடி வகைகள் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 6 வகையான பொடிகள் எடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த பொடி வகைகளை நீங்கள் அப்படியே டைரக்டாகவும் நம்ம சேர்த்திக்கலாம். அதாவது டைரக்டாக சேர்த்திக்கலாம்னா செம்பருத்தி பொடி பதிலாக நீங்கள் செம்பருத்தி இலையையும் செம்பருத்தி பூவும் தாராளமாக சேர்த்திக்கலாம். மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பொடிகளை சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நான் பேக் பண்ணிடுவேன். நான் இந்த சீகக்காய் இது வெயில் காலத்துல தான் நான் ப்ரிப்பேர் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, இது எல்லாமே நான் பொருளா வாங்கி அரைச்சி எடுத்துக்குவேன். இந்த மழைக்காலம் மற்றும் குளிர்காலங்கள்ல நாம இந்த முறை நான் செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, கடைசியில இந்த இதுகெல்லாம் நான் பொடியா எடுத்து நாங்கள் கலக்கிக்குவோம். இது ஆல்ரெடி நம்ம எல்லாமே இந்த மாதிரி பொடிகள்லாம் மூலிகைகள் சம்மந்தப்பட்ட பொடிகளை நம்மளே தயார் பண்றதுனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது வசதியோ நீங்க அதை பயன்படுத்திக்கங்க. இந்த முறை நல்லா இருக்கும். நல்லா நுரை வளமும் வர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அளவுகளை நான் சொல்றேன். இதோட அளவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீகக்காய் கொஞ்சம் புதுசாக இருக்கக்கூடிய சீகக்காயை வாங்கிக்கோங்க. பழசு எதுவும் வாங்க வேண்டாம். பழசு வாங்கினீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நாள் பட வச்சிருக்க முடியாது. சீகக்காய் 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து பூந்திக்கொட்டை, பூந்திக்கொட்டை 1/2 கிலோ. இது நம்ம மொத்தமாக நீங்கள் 1/2 கிலோவாக வாங்கிக்கிட்டு இது நீங்கள் கொட்டை எடுத்துட்டு அது எவ்வளோ வருதோ அதை அப்படியே நீங்கள் சேர்த்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெட்டிவேர். வெட்டிவேர் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரப்பு நான் பறித்து வச்சுருக்கேன். பறித்து நிழல்ல நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரப்பு இலையை மட்டும் நம்ம இது பண்ணுற மாதிரி ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுக்கணும். இதை நான் அரைக்கிறதுக்கே நான் அப்படியே சேர்த்திக்க போகிறேன். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்போக அரிசி. கார்போக அரிசி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது ஒரு 100 கிராம் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க.
அடுத்தது வெந்தயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். வசம்பு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது வேப்பிலை. நீங்கள் வேப்பிலை நீங்கள் நிழல காய வச்சு அப்படியே அரைக்கிறதுக்காகவும் இது பண்ணிக்கலாம். இல்லை வேப்பிலை பொடியும் எடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். வேப்பிலைங்கிறது நமக்கு ஆப்ஷனல். நீங்கள் போடுறதும் ஓகே, போடலினாலும் ஓகே தான். ஆனால் நான் நிச்சயமாக போட்டுருவேன். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தலையில் வரக்கூடிய ஒரு சில அந்த செதில் செதிலாக வர்றது, பொடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பேன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாமருந்தே வேப்பிலை. அது மட்டும் இல்லாமல் தலை மற்றும் கழுத்து பகுதிகளை அந்த வெய்ய காலத்துல ஒரு சிலருக்கு வேர்க்குரு மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா, அது எல்லாமே தடுக்கக்கூடியது வேப்பிலை. அதனால வேப்பிலை நீங்க இலையாவும் போட்டுக்கலாம், இல்லை பொடியாவும் சேர்த்துக்கலாம். பொடியா சேர்த்துனீங்கன்னா எப்படி சேர்க்கணுங்கிறத நான் கடைசியில அரைச்சிட்டு மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பொடி. இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா முடியே உங்களுக்கு கொட்டக்கூடிய அந்த ஒரு இதை இது பண்ணும். தலையில அளவுக்கு அதிகமான உஷ்ணம் இல்லாமல் அதை சமன்படுத்தக்கூடிய இதையும் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கும். வேப்பிலை நீங்கள் இலையா போட்டுக்கிட்டீங்கனாலும் 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பொடியாக போட்டுக்கிட்டீங்கனாலும் 100 கிராம் அளவுக்கு போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பொடி, இது 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் வெட்டி வேராக நீங்கள் அப்படி சேர்க்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பொடியாக சேர்த்துக்கலாம். நான் வெட்டி வேராக அப்படியே நான் அரைக்கிறது கொடுத்துட்றேன். ஆனால் அதனால நான் பொடியை நான் சேர்க்கல, உங்களுக்கு சும்மா காமிக்கிறேன். ஆனால் நான் பொடி சேர்க்கல, சரிங்களா? வெட்டி வேர் பொடி உங்களுக்கு சும்மா காமிச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோரக்கிழங்கு பொடி, சரிங்களா? இது ஒரு 10 கிராம் அளவுக்கு மட்டும் போடுங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். குளியல் பொடிக்கு தான் நம்ம அதிகமாக சேர்க்கணும். தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்காக இந்த சீகக்காய் பொடிக்கு பார்த்தீங்கன்னா அளவாக தான் சேர்க்கணும். அடுத்தது செம்பருத்தி பூ மற்றும் இலை. இலையை நான் தனியாக காய வச்சு எடுத்துக்கலான் இருக்கேன், சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி பூவும் இலையும் பவுடராகவும் சேர்த்திக்கலாம். இல்லை அந்த பூ உங்களுக்கு கிடைச்சதுனாலும் இலை கிடைச்சதுனாலும் நிழல நல்லா காய வச்சு அதை எடுத்துக்கோங்க. வெயில காய வைக்கக்கூடாது. பூக்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வெயில காய வைக்காதீங்க. நீங்கள் ஆவாரம் பூவை அப்படியே சேர்த்துற மாதிரி இருந்துச்சுனாலும் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செம்பருத்தி பூ இலை ரெண்டுமே சேர்த்து 100 கிராம் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி நீங்கள் வசம்பு 50 கிராம் அளவுக்கும் போட்டுக்கலாம். இல்லைன்னா வசம்பு பொடியை நீங்கள் 50 கிராம் அளவுக்கும் போட்டுக்கலாம். நான் வசம்பு அப்படியே அரைக்கிறதுக்காக கொடுத்துட்றேன், நான் பொடி சேர்க்கல. ஆனால் இந்த மாதிரியும் நீங்கள் சேர்த்திக்கலாங்கிற ஒரு முறையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இத்தனை பொருள்கள் நம்ம சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்னும் ஒரு சில பொருட்களை குறைச்சும் இன்னொரு முறையிலேயே நம்ம சீகக்காய்ங்கிறத நம்ம செய்யலாம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் நிச்சயமாக பதிவிடுறேன். ஓகேங்களா? இது எல்லாமே வெயில நல்லா காய வச்சு எடுத்துட்டு இந்த பொடி 4 பொடிகளை தவிர மீதி எல்லா பொருட்களையும் வெயில நல்லா காய வச்சு எடுத்துட்டு நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அதை எப்படி பேக் பண்ணுறது, அது எப்படி இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். அதோட இந்த பொடிகளை எப்படி சேர்க்கலாங்கிறதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சீகக்காய் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா வாசனை நல்லா தான் இருக்குது. எல்லா பொடியும் நீங்கள், அதாவது எல்லா பொருட்களையும் நீங்கள் ஒன்றா அரைச்சிட்டு வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு சிலது நமக்கு கிடைக்காத பட்சத்தில் அந்த பொடியை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கியும் நீங்கள் கலக்கலாம்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் எது எது நான் கலக்க போகிறேங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். செம்பருத்தி பூவும் இலையும் சேர்ந்த பொடியை நான் சேர்த்துடுறேன். மெதுவாக நம்ம போட்டு கலக்கணும். ஏன்னா இலையும் நீங்கள் செம்பருத்தி இலையும் அந்த மலரையும் போடும் பொழுது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பூவில் இருக்கிற காம்பு எடுத்துருங்க, மகரந்தத்தை எடுத்துருங்க. நல்லா நிழல காய வச்சு எடுத்து நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கணும். இல்லை பவுட்ரு போடுறதுனாலும் ரொம்ப நல்லது. இது போடும் பொழுது நுரை வளம் நல்லாவே நமக்கு கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பொடி தான் நம்ம போட போகிறோம். சீயக்காய் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சிலருக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அப்படியே நமக்கு மூக்கில் கொஞ்சம் காட்டம் ஏறுற மாதிரி கூட இருக்கும். அதனால் மாஸ்க்கு போடுறதாலும் கூட போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேப்பிலை பொடி நான் போட்டுக்கிறேன். நான் மெதுவாக தான் போடுறேன். டக்குன்னு கொட்டினா அந்த இதோடது மூக்கில் காரல் ஏறுற மாதிரி ஏறிடுங்கிறதுக்காக. அடுத்தது கோரக்கிழங்கு பொடி நான் சும்மா 10 கிராம் அளவுக்கு தான் போடுறோம். அவ்வளோதான். இப்போ எல்லா பொடிகளும் போட்டு நம்ம கலக்கியாச்சு. பேக் பண்ணிடலாம். நான் எப்போவும் இந்த மாதிரி சின்ன பாக்ஸில் தான் போட்டு கொடுப்பேன், 50 கிராம் அளவுக்கு. சீயக்காய் அரைச்சிட்டு வந்த உடனே அந்த சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்சம் விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் வேறு ஏதாவது நமக்கு தேவையான மூலிகை பொடிகள் சேர்க்கணுன்னாலும் நம்ம சேர்க்கணும். அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் பூந்திக்கொட்டையும் செம்பருத்தி இலை மற்றும் செம்பருத்தி பூலாம் சேர்த்திருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நுரை வளம் வரும். இந்த அளவு முறைகளை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேறு அளவு முறைகள் எதுவும் இல்லை.
இந்த மாதிரி கண்டெய்னர் உங்களுக்கு பிளாஸ்டிக் பாக்ஸ் கிடைக்கிற கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு நாங்கள் Coimbatore உங்கிறனால டவுன் ஹால் பகுதியில் எங்களுக்கு கிடைக்கும். அந்த டவுன் ஹால் பகுதியில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 10-15 கடைக்கு மேலே பிளாஸ்டிக் கடைகள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு பேக்கிங் ஐட்டம் ஒவ்வொரு கடைகளில் கிடைக்கும். நம்ம போய் நேரில் பார்த்து விசாரித்து பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் இந்த உங்களோட பேக்கிங் பொருள் நீங்கள் எங்கே வாங்குறீங்க, அட்ரஸ் கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. அதனால தான் நான் ஏரியா சொல்லிட்டேன். டவுன் ஹால் பகுதியில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். சில நேரங்களில் விலையில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஹோல்சேலுக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். 10 பாக்ஸு, 12 பாக்ஸு, 15 பாக்ஸு இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ஒரு 3 ரூபா 4 ரூபா விலை அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? மீதி எல்லாமே நான் அப்படியே பேக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் நாங்கள் பேக் பண்ணி கொடுப்போம். இதே இதில் நீங்கள் 50 கிராம் இல்லை 100 கிராம் இல்லை 1/4 கிலோ அளவுக்கும் கூட நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம்தான். இதை வாரத்துக்கு ஒரு நாள் பயன்படுத்தினாலே அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் பயன்படுத்தணுங்கிற அந்த அவசியம் எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ முடி கொட்டுற பிரச்சனை, அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் இந்த மாதிரிலாம் அதிகமாக இருக்குது. சரியாக தூக்கமின்மை, இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனை காரணமாக முடி கொட்டுது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணவு முறை மாற்றத்தின் மூலமாக அந்த முடி கொட்டுற பிரச்சனைங்கிறது அதிகமாக இருக்குது. கெமிக்கல் ஷாம்பு சோப்பு பயன்படுத்துறதும் ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. அதனால இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் சோப்புக்கும் சரி, ஹெர்பல் சம்பந்தப்பட்ட பொடி வகைகளுக்கும் சரி அதிகமான வரவேற்பு இருக்கு. இப்போ இந்த பொடியை நம்ம அரைச்சோம்னா முடிஞ்ச வரைக்கும் அதிகமாகவே சீக்கிரம் விற்று தீர்த்துரும். அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்கு. எப்பவுமே தரமான ஒரு பொருளை கொடுத்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் நம்மளுடைய நண்பர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. வாங்கி பயன்படுத்தினாங்கன்னா அடுத்த முறையும் அதே பொருள் அதே மாதிரி தான் கேட்பாங்க. சரிங்களா? தரத்தை மட்டும் நம்ம என்னைக்குமே மாத்திக்க கூடாது. சீகக்காயிலேயே நம்ம 2-3 விதமா நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். சீகக்காய் பொடியிலேயே ஏற்கனவே நான் 2 மெத்தடும் போட்டிருக்கேன். அதாவது பெண்களுக்கு தனியா, அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்காக, தலைமுடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்காகன்ட்டு ஒரு 2-3 விதமா நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாடிக்கையாளர்கள் இந்த மாதிரி கேட்கறாங்க, பொதுவாக எனக்கு சீகக்காய் பவுடர் வேணும், ஷாம்பு பவுடர் வேணும்னு கேட்டாங்கன்னா, நீங்க எதற்காக ஃபர்ஸ்ட் இந்த இதுக்காக மாறி இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி வேற எந்த ஷாம்பு இல்லை நீங்களே சீகக்காய் பவுடர் தயாரிச்சு பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்களா, ஒரு சில இதுகளை நம்ம கேட்போம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு சில பொருள்கள்லாம் நம்ம கொடுப்போம், மாற்றி கொடுப்போம். சரிங்களா? இதை முதல்ல பயன்படுத்தி பாருங்க, இல்லை நீங்களே வீட்டில் செஞ்சும் கூட பாருங்க அப்படின்னா சொல்லுவோம். அப்போ வாடிக்கையாளர்கிட்ட நம்ம எப்பவுமே ஒரு நல்ல ஒரு கனிவோட அவங்ககிட்ட பேசுறதும் நம்மளுடைய பிஸ்னஸை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போறதாக இருக்கும். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் வாடிக்கையாளருக்கு எப்பவுமே மதிப்பு கொடுங்க. ஏன்னா அவங்க இல்லாம நம்ம இல்லைங்கிறத எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். அவங்கனால மட்டும்தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் சரி, தொழிலும் சரி அடுத்த அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமே நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் தான். ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிக்கங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.